ரிஷபராசி அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனிப்பாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய இந்த ஒரு வருடத்திற்கான முழுமையான ராசி பலன்கள். புத்தாண்டில் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது குறித்து தான் இந்த பதிவில் நீங்கள் அறிய போகிறீர்கள். இதுவரையில் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, அடுத்தவர்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. சுயநலமாக எதையுமே செய்யாதவர்கள், தன் நலம் பற்றி கருதாதவர்கள் என்று கூட சொல்லலாம். இதுவரையில் பனிரெண்டாவது இடத்தில் குரு பகவான் இருந்தார். பனிரெண்டில் குரு பகவான் என்பது விரய குரு. எந்த அடிப்படையிலும் பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை, தேவையில்லாத செலவுகள் ஏற்படுகிறது என கவலை. இதனால் வரையிலும் பத்தில் இருந்த சனி பகவான் பட்டத்தையும் பதவியையும் பேரையும் புகழையும் தானே கெடுத்தது. கஷ்டப்பட்டு சரியான வேலை கிடைக்கவில்லையே என்கிற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு, புலம்பியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறந்த ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலேயே ஜென்ம குருவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். வரக்கூடிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான மிதுனத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆவார். இரண்டில் குரு வருவது மிக சிறந்த பலனை கொடுக்கும் என்பார்கள். உங்களுடைய எண்ணங்கள், நடவடிக்கை, சிந்தனைகள் அனைத்துமே தெளிவாகும். புதுவிதமாக யோசித்து வைத்து விஷயங்களை செய்து முடித்து ஜெயிக்கக்கூடும். குடும்ப வாழ்க்கை என்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சில கடும் அழுத்தத்தை கொடுத்திருக்கும். ரிஷபத்திற்கு ஜென்ம குரு வந்ததால் தனிமையில் வாடி இருப்பீர்கள். இரண்டில் குரு வரும்போது வாக்குக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். ஆனால் இரண்டாம் வீடு என்பது வெறும் வாக்கு மட்டுமல்ல, தனம் வருமானத்தையும் சொல்லக்கூடிய இடம். ஆகவே ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் அனைத்துமே பலிக்கும். உங்களுக்கான மதிப்பு கூடும். உதாசீனப்படுத்தியவர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய இடமாற்றங்கள் வேண்டும் என நினைப்பவர்களுக்கு கட்டாயம் இடமாற்றம் உண்டு. அதிலும் பழைய வீட்டில் இருப்பவர்கள் புது வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. தொழிலில் மாற்றம் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். குறிப்பாக பிள்ளைகளுக்கு சுப காரியங்கள், திருமணத்தை செய்து வைத்து பார்க்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக ஐந்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு, அதாவது தாய் வீடு, வண்டி வாகனத்திற்குண்டான பாவகத்தை சொல்லக்கூடிய இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது பிள்ளைகளுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும்.
பூர்வ புண்ணியத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் சேர்ந்து வரும். மூதாதையர்களுடைய சாபம், பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு அவையெல்லாம் நிவர்த்தியாகும். தொட்டது துலங்க போகிறது ரிஷபராசி அன்பர்களே. மே மாதத்திற்கு பிறகு இரண்டுல குரு பகவான் வரதுனால நல்ல திருமண யோகம் கூடி வரும். கடந்த காலங்கள்ல தடைப்பட்டு வந்த திருமணங்கள் எல்லாமே தடையில்லாம நடக்கும். நடக்க வேண்டிய நல்ல சூழல்கள் அமைய போகுது. விரும்பியவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பண ரீதியாக பிறருக்கு கொடுக்கல் வாங்கல் இருந்த இது நாள் வரையில வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. கடன்கள் இருந்தால் கூட அந்த கடன்களை சீக்கிரமாக அடைச்சிட்டு வெளியே வந்துருவீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு ரொம்ப சூப்பரான ஒரு மாற்றத்தை நிகழ்த்த போகுதுன்னே சொல்லலாம். உங்க குடும்பத்துல யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் இது பொருந்தக்கூடியது. ஆக குடும்பத்தில் ஒரு ஐந்து ஆறு நபர்கள் இருந்தால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பார்கள். அல்லது ரிஷப ராசியினரே உங்களுடைய துணைவியாகவோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளாகவோ பெற்றோர்களாகவோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாகவோ குடும்ப உறவுகள், அத்தை மாமா இது போன்ற ஒரு உறவுகள்ல யாராவது நிச்சயம் இருப்பாங்க. அவர்களுக்கும் இதை நீங்கள் பகிரலாம். ஆகவே ரிஷபராசி அன்பர்கள் பட்டங்கள், பதவி, பெயர், புகழ்ல மாற்றங்கள் வரும். புதியதொரு பட்டம், புதிய பதவி, புதிய பெயர் வந்து சேரப்போகுது. கடந்த இரண்டரை வருடங்களாக வேலைகள்ல பல்வேறு சிக்கல்களை, அழுத்தங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறப்போகுது. அதிலும் அரசியல் துறையில அடிமாடு போல வேலை செஞ்சிருந்தோம், பதவி கிடைக்கலையேன்னு வருந்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்க நிச்சயமாக பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள்லாம் தேடி வருங்க. அதிலும் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல அபரிமிதமான வளர்ச்சி ஏற்பட போகுது. குறிப்பாக பதினொன்னுல ராகு பகவான் பத்துல வர்றதுனால மிக யோகமான வருடம்னே சொல்லலாம். அதிலும் கும்பத்திற்கு ராகு வரப்போறார். பனிரெண்டில் விரயத்தில் ஜென்ம குருவாக இருந்த குரு அடுத்த இரண்டாவது இடத்திற்கு வருகிறார். குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி இரண்டில் வருவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வருங்க. தேவையில்லாம தேவையற்ற விஷயங்களுக்காக செலவுகள் செய்துட்டு இருந்தாலும் அந்த பணம் உங்களுக்கு எவ்வளவெல்லாம் இறைத்தீர்களோ அந்த பணம் மீண்டும் உங்க கைக்கு சேமிப்பாக வரக்கூடிய அற்புதமான பொன்னான காலம் சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அனுகூலம் ஏற்படுனே சொல்லலாம். கோவிலுக்கு போய் வழிபட்டு வாங்க. உங்களுடைய குழந்தைகளை அழைச்சிட்டு போங்க. எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கலையேன்னு வருந்தியவங்க கூட நல்ல விதமா சுப பலன்களை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம், பொன்னான காலம். தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கும் பொழுது கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக அமையும். ஆஹ் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் என்பவர் கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த ஆண்டு அருமையான ஒரு ஆண்டாக அமையறதுனால மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டுன்னே சொல்லலாங்க. ஃபேன்சி ஸ்டோர், நகை கடை, துணி கடை, அதே போல சென்ட் வியாபாரம் செய்யறவங்க, வாசனை திரவியங்கள் கடை வச்சிருக்கிறவங்க, ஜாக்பாட்டா இருக்கும் உங்களுக்கு. சீக்கிரமாக திடீர் வருமானம் வந்து வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும். டிஜிட்டல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு கூட நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்க்கும்பொழுது இந்த மே மாதம் வரைக்குமே கல்வியில ரொம்ப கவனமாக இருக்கணும். பலருக்கும் முழு ஆண்டு தேர்வு, அதாவது ஆனுவல் எக்ஸாம் வரக்கூடிய அந்த காலகட்டம், மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல அதிலும் டென்த் பிளஸ் டூ எழுதுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வீட்டில் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான ஒரு நல்ல மதிப்பு மரியாதையை நீங்க கொடுத்து அவர்களிடத்தில் குருவாக இருந்து அவர்களுடைய விஷயங்களுக்கு நீங்கள் பக்க துணையாக உற்ற துணையாக இருந்து செயல்பட்டால் நிச்சயம் குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். படிப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் அகலும். மே மாதத்திற்கு பிறகு உங்களால் நிச்சயம் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். மே மாதத்திற்கு பிறகு அடுத்த கல்வியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வீட்டிற்கு இரண்டில் வருவதால் கல்வியில் அடிப்படை படிப்புல தொடங்கக்கூடியவங்களுக்கு நல்ல பலன் நிச்சயம் வரப்போகுது. அது போல எதிர்பார்த்தபடி காலேஜ்ல சீட் கிடைக்கும். நெக்ஸ்ட் அகாடமிக் இயர்ல உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. அரியர் வச்சிருந்தாலும் அந்த அரியர்ல நீங்க சீக்கிரமா நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க பார்க்கலாம். பெண்களுக்கு பார்க்கும் பொழுது அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறப்பதால் இந்த வருடம் பிறப்பதால் நீர்க்கட்டி தொடர்பான பிரச்சனைகள், ஃபைப்ராய்டு சிஸ்ட் என்று சொல்லக்கூடிய சின்ன நீர்க்குமிழி கட்டிகள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். புத்திரபாகிய பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் முறை சார்ந்த பெண்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய அற்புதமான ஆண்டு. பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது பெண் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று இரண்டு தீபங்கள் ஜோடியாக தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒற்றை விளக்கு ஏற்றக்கூடாது. எப்பொழுதும் கோவிலில் ஏற்றக்கூடிய தீபங்கள் இரண்டு தீபங்களாக எப்பொழுதும் செய்வது நல்லது. அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு என்பது உங்களுக்கு உங்களுடைய வேண்டிய நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். கோவிலை வலம் வந்து உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து வேண்டியதை கேட்டால் கட்டாயமாக நல்ல பலனை கொடுப்பார் சுக்கிர பகவான். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்திற்கு ராசிக்கு லக்னத்திற்கு நான்காவது வீட்டில், அதாவது சுகஸ்தானம் தாய்க்குண்டான பாவகத்தில் கேது பகவான் வருவதால் தாயினுடைய உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. தாய் சொல்லும் வார்த்தைகளை கேட்பது நல்லது. விட்டு கொடுத்து போவது நல்லது. இரவு நேர பயணங்களில் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் மூன்றாவது நபரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் நான்கு கிரகங்களுமே நல்ல பலனை தரக்கூடியதாக இருப்பதால் நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகித நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம். ராம ஜெயம்.